Good afternoon team members. நாளைக்கு ஈவினிங் இல்லை நாளை மறுநாள் நம்ம ப்ரொஃபைல் எடிட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் கன்ஃபார்மாக. நாளை மறுநாள் கன்ஃபார்மாக எடிட் பண்ணிடலாம். மோஸ்ட்லி நாளைக்கு கூட எடிட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த பேன் கார்டு, என்ன பேன் கார்டு கொடுக்க போகிறோம், அந்த நேமில் இருக்கிற அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கா, இதெல்லாம் பார்த்து கிளியராக ரெடி பண்ணி வச்சுங்க. இப்போ ஒன்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அதை சேஞ்சஸ் பண்ணவே முடியாது. அப்படி சேஞ்சஸ் பண்ணணும்னா அட்மினுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்து ஸோ அதுக்கப்புறம் தான் சேஞ்சஸ் பண்ணணும். அட்மினுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரிக்வஸ்ட்டுக்கும் கண்டிப்பாக உங்கள் வாலெட்லேருந்து அமௌண்ட் டிடக்ட் ஆகும். ஸோ அதையும் மைண்டில் வச்சுங்க. அதனால இந்த பேன் கார்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்டாக கொடுங்க. ஸோ எதையாச்சும் ஒன்று கொடுக்குறேன், பேன் கார்டில் தப்பு பண்ணி வச்சிருந்தாலும் அதுக்கும் அமௌண்ட் டிடக்ட் பண்ணுவாங்க. அதனால் ஏதாவது கொடுத்து விட்டுருவோம் இப்போதைக்கு, அப்படிலாம் கொடுக்காதீங்க. ஸோ பேன் கார்டு உங்களுக்கு தான் இருக்கணும், அந்த பேரில் தான் இருக்கணும். ஸோ அதே அதே நேமில் தான் பேங்க் நேமும் இருக்கணும், சரிங்களா? பேங்க்கில் கொடுத்த நேம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறது. சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் கரெக்டாக சேமாக கொடுங்க நீங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சேமாக இல்லைன்னா அக்செப்ட் பண்ணாது, எரர் வரும். ஸோ அதை நான் எடிட் பண்ணும்போது உங்களுக்கு நான் கிளியராக சொல்கிறேன். பேன் கார்டும் பேங்க் டீட்டெயில் நேமும் சேமாக வரணும், ஒரே ஆளுடைய இதாக இருக்கணும். At the same time PAN card அத்தனை பேரும் கொடுத்துருக்கணும். ஸோ பேன் கார்டு கொடுக்காத பர்சன் யாரா இருக்கலாம் அப்படின்னா ஒரே ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான். ஸோ எஸ்பிஓவில் இன்கம் டேக்ஸ் சர்வீசஸ் அந்த ஃபார்மை அவங்க ஃபில் பண்ணவங்களா இருக்காங்க அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இங்க பேன் கார்டு இப்போ கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஸோ நம்ம சைடில் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க, அந்த கம்பெனி சைடில் ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது எனேபிள் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், பேன் கார்டு மறுபடியும் அப்டேட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் மற்ற எல்லாருமே பேன் கார்டு அப்ளை பண்ணணும். ஸோ அங்கே அப்ளை பண்ணாதவங்க யாராக இருந்தாலும் ஸோ மறுபடியும் உங்களால் என்ன பண்ண முடியாது, மறுபடியும் எடிட் ப்ரொஃபைல் ஆப்ஷனில் போயிட்டு பேங்க் டீட்டெயிலும் சேஞ்ச் பண்ண முடியாது, பேன் கார்டு டீட்டெயிலும் சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ யாராச்சும் பண்ணணும்னா கூட இன்னைக்கு வரைக்கும் டைம் இருக்குது, இன்னைக்குள்ள அந்த பேன் கார்டு அப்ளை பண்ணிக்கங்க. இல்லை நீங்கள் வெளியில பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கங்க. நாளை இல்லை நாளை மறுநாள் ஓப்பன் ஆச்சுன்னா அடுத்த ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸுக்கு இருக்கும் எடிட் ப்ரொஃபைல் ஆப்ஷன். ஒரே நாள்லாம் நிறுத்த மாட்டோம், சரிங்களா? ஸோ அந்த ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ள கம்பல்சரி பேன் கார்டு டீட்டெயிலை நீங்கள் கொடுத்துருங்க. அது உங்களுடைய திறமை, அதை நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ. இது நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய வேலை. அதே மாதிரி உங்களுடைய வாலெட்ல, எல்லாருடைய வாலெட்லையும் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை மற்ற வாலெட்ல இருக்கிற வாலெட் ட்ரான்ஸ்ஃபர்னா என்னன்னு நியூ மெம்பர்ஸ் உங்க இன்ஸ்டிடியூஷனை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கேட்டு அப்ளியேட்டட் அக்கௌண்ட் வாலெட்டுக்கு அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுங்க. மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தாலே போதும், ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும். அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுங்க, அதுவும் இம்பார்ட்டன்ட் இந்த ஒரு வாரத்துக்குள்ள. ஓகே ரைட், ஸோ இந்த வேலையும் செஞ்சு வச்சுங்க. அந்த டைமிங்ல உங்களுக்கு மறுபடியும் ரீஓப்பன் ஆகிற அந்த டைமிங்ல வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்காது. நம்ம ரீஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் எப்படி ஒரு ஃபைவ் டு டென் டேஸ்க்கு மேல ஆகும் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு. அதனால இப்பவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுங்க. ஸோ அந்த அப்ளியேட்டட் வாலெட்ல என்ன இருக்கோ அதை தான் நீங்க ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும். அப்போ வந்துட்டு சார் நான் அப்புறமா கொடுத்துக்கலாம்னு பார்த்த விட்டேன் சார் அப்படிலாம் சொன்னீங்கன்னா அடுத்த பேட்ச் தான் நீங்க ரிக்வஸ்ட் எடுக்க முடியும். அடுத்த பேட்ச் எப்போ வரும்? பிப்ரவரியில தான் வரும் ரிக்வஸ்ட் கொடுக்கறது. அதனால இப்பவே என்னென்ன சொல்றோமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ வாலெட்ல இருக்கிற அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்க. மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதை விட கம்மியாக இருக்கிறவங்க ப்ராப்ளம் இல்லை. மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுங்க. ஃபுல்லாக என்ன இருக்கோ அதை அப்படியே கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஓகேவா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெடியாக வச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ண ஒன் ஆர் டூ டேஸ்ல ரிக்வஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிரும், ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிரும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்ல உட்காந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓல செக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீக்கோ இல்லை நெக்ஸ்ட் வீக்கோ உட்காந்து, ஏன்னா எல்லாத்துக்குமே நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுல்லாக பேமெண்ட் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ரிட்டர்ன் லிஸ்ட் எடுப்பாங்க. ரிட்டர்ன் லிஸ்ட் எடுத்து ரிட்டர்ன் வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கேன்சல் பண்ணுவாங்க, டிக்ளைன் பண்ணிடுவாங்க. ஸோ மீதி இருக்கிற அப்ரூவல் பண்றது எல்லாமே இந்த தடவை மேனுவலா பண்ணலாம்னு இருக்காங்க. ஓகே, மேனுவலாக பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆளாக பண்ணலாம்னு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓல எடுத்து அந்த ஸ்டாஃப் ஐடி போடுவாங்க. ஸ்டாஃப் ஐடி அங்கே காமிக்கல அப்படின்னா, ஓகே, இந்த குறிப்பிட்ட பீரியட், ஸோ அக்டோபர் ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களே அந்த நவம்பர் மந்த் ஃபுல்லாக பேமெண்ட் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பீரியடுக்குள்ள அந்த ஸ்டாஃப் ஐடியில் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓல எந்த ஒரு மெசேஜும் வரல அப்படின்னா, ஸோ அவங்களுடைய இது என்ன ஆகும்? ஐடியை ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு மினிமம் நீங்கள் ஒர்க்கிங் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸுக்கு மேலே ஒர்க் பண்ண முடியாத மாதிரி ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதுவும் நடக்கும். ஸோ அதனால முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண. நெக்ஸ்ட் வீக் இந்த ப்ராசஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வீக் இல்லை, மேபி நாளை நாளை மறுநாள் கூட இருக்கலாம், சரிங்களா? இந்த வீக்லேயும் இருக்கலாம். ஆனால் கம்பல்சரி இது நடக்கும். ஸோ அது அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓல ப்ரூஃப் ஷேர் பண்ணணுன்றது மேண்டட்டரி. அது ஷேர் பண்ணணும் தெளிவாக. உங்கள் நேம், ஸ்டாஃப் ஐடி, என்ன ரிக்வஸ்ட், எப்போ ரிக்வஸ்ட் கொடுத்தீங்க, எப்போ வந்துச்சு, எவ்வளோ போட்டீங்க, எவ்வளோ வந்துச்சு, இதெல்லாம் தெளிவாக ஷேர் பண்ணணும், சரிங்களா? ப்ரூஃபோட ஷேர் பண்ணலை, உங்கள் ஸ்டாஃப் ஐடியில் அங்கே எந்த ஒரு ப்ரூஃபும் ரிசீவ் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இதெல்லாம் ஹோல்டு பண்ண வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கு. Ninety nine point nine percentage வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. இல்லை கொஞ்சம் பேர் தான் செக் பண்ணுறாங்கன்னா அந்த கொஞ்சம் பேரில் எத்தனை பேர் மாட்டுறீங்களோ அத்தனை பேரும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் முன்கூட்டியே நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். Okay, thank you.